Welcome to our channel Yadhum Arivom. Golden blood குரூப்னா என்ன, அது ஏன் இந்த உலகத்திலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 2018இல் உலகம் முழுவதுமே இந்த ரத்தத்தை தேடிய போது வெறும் 45 பேருக்கு மட்டுமே இந்த சிறப்பு ரத்தம் இருக்கிறது தெரிய வந்திருக்குங்க. பொதுவாக பார்த்தோன்னா நம்ம மனித உடம்புல A group, B group, AB, O positive, நெகட்டிவ்னு மொத்தமே 8 வகை ரத்தம் இருக்குன்னு நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்கு அதிகம் தெரியாத ஒரு வகை ரத்தம் இருக்குன்னு பார்த்தோன்னா அது இந்த கோல்டன் பிளட் குரூப் தாங்க. உலகம் முழுவதும் 8 பில்லியன் மக்கள் இருந்தாலும் கூட வெறும் 45 பேருக்கு மட்டுமே இந்த ரத்தம் இருக்குது அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, அப்படி தானே? இந்த இரத்த வகையோட பெயர் தான் RH நல் பிளட் குரூப்ங்க. RH நல் ஃபேக்டர் உள்ளவங்களுடைய உடலில் இந்த வகையான ரத்தம் இருக்குங்க. இது மிகவும் அரிதான ஒரு இரத்த வகைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு கோல்டன் ரத்தம் என்று பெயர் வச்சிருக்காங்க. இந்த பிளட் குரூப் இருக்க பர்சனுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க யாருக்கு வேணாலும் பிளட்டு டொனேட் பண்ணலாங்க. ஆனால் இந்த வகையை சேர்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர காலத்தில் ரத்தம் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்குங்க. இந்த காரணத்திற்காக தான் இது உலகின் மிக விலையுயர்ந்த ரத்தமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகை ரத்தம் 1916ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோடைய உண்மையான பெயர் என்னன்னா RH நல். இந்த இரத்த வகை அரிதாக இருக்கிறதுனால தான் இதை கோல்டன் பிளட் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் பார்த்தோம்னா இந்த RH காரணி அப்படின்றது இரத்த சிவப்பணுக்களில் மேல் பரப்பில் காணப்படுற ஒரு வகை புரதமாகுங்க. இந்த புரதம் ஆர்பிசியில் இருந்தால் ரத்தம் RH plus ஆக இருக்கும். அதே சமயம் இந்த புரதம் இல்லைன்னா அது RH minus ஆக இருக்கும், அதாவது நெகட்டிவ். ஆனால் கோல்டன் ரத்தம் உள்ளவங்களுக்கு RH காரணி பாசிட்டிவாகவோ அல்லது நெகட்டிவாகவோ இருக்கிறதில்ல, அது எப்போவுமே நல்லாக இருக்கும். அதனால தான் இது ரொம்ப சிறப்பு பெற்றதுன்னு சொல்கிறாங்க. உடலில் இந்த கோல்டன் ரத்தம் இருக்கிறவங்களுக்கு இரத்த சோகையால் நிறைய பாதிக்கப்படுவாங்க. அத்தகைய சூழ்நிலையில் இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அவங்க ரத்தத்தில் ஆன்டிஜென் இல்லை. இரத்த ஆன்டிஜென்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. இது தொற்று நோயிலிருந்து பாதுகாக்க உதவுதுங்க. ஆன்டிஜென் இல்லை அப்படின்னா நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு வேலை செய்யாது. ஸோ உடம்புக்கு கிருமி எது வந்தாலும் அதால் எதிர்த்து சண்டையிட முடியாது. ஸோ இந்த வகை ரத்தம் உள்ளவங்களுக்கு ஹீமோக்ளோபினோட அளவு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதன் காரணமாக தான் அவங்களுக்கு அனிமியா, சோர்வு போன்றவற்றை ஏற்படுங்க. ஸோ இதுதான் கோல்டன் பிளட் பற்றின டீட்டெயில்ஸ். Thank you for வாட்சிங். Please subscribe the channel.